Hello friends, welcome to Srilankan Foods. இன்றைக்கி நம்ம குக்கிங் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி ஈஸியாக செய்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ அருமையான ரெசிபி தான் இது. நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருக்கு இந்த வெண்டைக்காய் மோர் குழம்பு. ஸோ ஈஸியான முறையில் இந்த வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ வந்து இந்த வெண்டைக்காய் மோர் குழம்புக்கு தேவையான மசாலா அரைக்க போகிறோம். ஸோ நான் வந்து தேங்காய் வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருவோம். ஸோ தேங்காயில் பின்பக்க பகுதியை வந்து நீக்கிட்டு முன்பக்கம் அந்த வெள்ளையான பகுதியை மட்டும் நான் எடுத்திருக்கேன். இந்த நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் நீக்குங்க, இல்லாட்டி அப்படியே கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது கூட நான் கொஞ்சமாக சின்ன சீரகம் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது கூட கொஞ்சமாக இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஸோ நீங்கள் பேஸ்ட் இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து இஞ்சி துண்டு ஒன்று சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் 3 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டால் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க, இல்லை காரம் வேணாம் அப்படின்னா நீங்கள் 2 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1 ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடலை மாவு தான் சேர்க்கணும்னு இல்லை, கடலை பருப்பு கூட சேர்த்துக்கலாம் ஊற வச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1 ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். ஸோ இப்போ இது எல்லாமே நல்லா மைன் பேஸ்ட்டாக வர்ற வரைக்கும் நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், இந்த கலவையை வந்து நம்ம இந்த மாதிரி பேஸ்ட்டு வடிவில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடாயை வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து ஆயில் வந்து சேர்த்துக்குவோம். ஸோ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நான் வந்து 1/4 கிலோ வெண்டைக்காயை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்து இப்போ இந்த ஆயிலில் சேர்த்துருவோம். ஸோ இந்த ஆயிலே நல்லா இந்த வெண்டைக்காயை வந்து வதக்கி எடுத்துருவோம். இந்த வெண்டைக்காயில் உள்ள வழுவழுப்பு இதெல்லாமே போயிடட்டும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை ஆயிலே நல்லா வதக்கி எடுத்துக்குவோம் இந்த வெண்டைக்காயை. இப்போ இந்த வெண்டைக்காயில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருவோம். ஸோ அப்போ தான் நம்ம இந்த வெண்டைக்காய் வதங்கும் போதே வெண்டைக்காயில் வந்து உப்பு சாரும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ இந்த வெண்டைக்காயில் உள்ள வழுவழுப்பு தன்மை எல்லாமே போயிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த வெண்டைக்காய் நல்லா வதங்கி வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து சேர்க்க போகிறோம். கூட கொஞ்சமாக வாட்டரும் சேர்த்துக்குவோம்.
இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது வந்து இப்போ நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தயிரை ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பத்தாட்டி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நான் தயிர் சேர்த்துக்கிறேன். ஸோ தயிரை நீங்கள் வந்து அப்படியே சேர்க்காம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அதை அடிச்சுட்டு திரி திரியாக இல்லாத மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ புளிக்காத தயிர் தான் நான் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். ஸோ நம்ம வெண்டைக்காயை வந்து வதங்கும் போதே நம்ம உப்பு வந்து சேர்த்துருந்தோம். ஸோ உங்களுக்கு பத்தாட்டி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த மோர் குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதுக்கு தேவையான தாளிப்பு வந்து நம்ம ரெடி பண்ணிடுவோம். இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு தாளிப்புக்கு தேவையான ஆயில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துக்குவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வரமிளகாய் 2 எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துருவோம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்க பிடிக்கல அப்படின்னா பெரிய வெங்காயத்தை கூட நீங்கள் வந்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த தாளிப்பை எடுத்து இந்த மோர் குழம்புல வந்து நம்ம சேர்த்துருவோம்.
ஸோ அவ்வளோதான், இந்த வெண்டைக்காய் மோர் குழம்பு ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அருமையான ரெசிபி தான் இது. இதோட அப்பளம் பொரியல்லாம் வச்சு நீங்கள் சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னுமே கூடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு போடுற குக்கிங் வீடியோஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக குக் பண்ணி போடுறேன். Thank you.